Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அத்தையை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு, நான் கற்றது அதை உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்கலாமா? நான் கற்ற விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணுங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. நம்ம வீட்டில் கிட்டத்தட்ட வந்து ஃபஸ்ட்டு அறுவடையே ஒரு 30 காய்கள் கிட்ட அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். அறுவடை பண்ணினதுக்கப்புறம் அது வரைக்கும் இலைகள் எல்லாம் இப்படி தான் இருந்தாங்க. செம்மையாக அப்படி பச்சை பச்சைன்னு இருப்பாங்க. நம்ம வீட்டில் வாங்கின இந்த செடி வாங்கி 60 ரூபான்னு வாங்கினேங்க. இந்த செடி வாங்கினதுக்கப்புறமா ஒரு 4 மாதத்துலேருந்து காய்கள் நிறைய வந்தாங்க. அந்த காய்கள் பழுக்கிறதுக்கு 2 மந்த்ஸ் ஆச்சுது. 2 மாதம் ஆனதுக்கப்புறம் தினமும் காய்கள் அறுவடை பண்ணிக்கிட்டே இருந்தோம். வீடியோக்களை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு. அந்த அறுவடை எல்லாம் முடிஞ்சு கடைசி பழம் வரைக்கும் அறுவடை பண்ணியாச்சு. பண்ணினதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இலைகளெல்லாம் ஒரு மாதிரி பார்க்க அழகு இல்லாமல் இந்த இடம்லாம் ஒரு மாதிரி லைட்டாக ஒரு ப்ரௌனிஷாக ஆச்சு. சரி, இலைகள்லாம் பார்க்க அழகாக இல்லையே, ரொம்ப அழகாக இருந்தவங்க இப்படி இருந்தாங்கன்னா நமக்கு அது ஏதாவது ஒரு ரெமடி கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா இலைகளையும், இந்த அத்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு இலைக்கு ஒரு காய் வரக்கூடிய ரகம்ங்க. நான் என்ன பண்ணேன், எல்லா இலைகளையும் உதுத்து விட்டுட்டு வெறும் மொட்டையாக இந்த குச்சி மட்டும் இருக்கிற மாதிரி இவங்களை விட்டுட்டேங்க. அப்படி நான் விட்ட உடனே 10 நாளையில் இங்கே பாருங்களேன், அது மாதிரி நுனியை ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். எல்லா நுனியையும் கட் பண்ணி விட்டுட்டு இலைகளையும் ப்ரூன் பண்ணி வெறும் குச்சியோடு விட்டுட்டேங்க. அப்புறம் பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, எல்லா நுனிகளும் அற்புதமாக நிறைய இலைகள் தளிர்கள் இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி தான் ஸ்டார்ட் ஆனாங்க. சூப்பராக க்ரோ ஆனாங்க. சரி, இலைகள் இனி இதிலிருந்து வருவாங்க போலேன்னு பார்த்தா இங்கே வாங்க, இங்கே பார்த்தீங்களா, ஒவ்வொரு கணுவில் இருந்தோம் தெரியுதா? இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒவ்வொரு கோடு கோடாக இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஒவ்வொன்றில் இருந்தும் தளிர்கள் வர பழகிட்டாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா, ஒவ்வொன்றிலிருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள். அப்போ இந்த மாதிரி ஒரு தடவை அறுவடை முடிஞ்சதும் இந்த மாதிரி ப்ரூனிங் பண்ணுறது அப்படிங்கிறது மஸ்ட்டு நம்ம அத்திக்கு. அதுக்கப்புறம் தான் இப்போ இது ஒவ்வொரு இலையும் வர ஆரம்பித்தாங்க, ஒவ்வொரு கணுவில் இருந்தும் ஒரு இலைகள் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இதை விட முதல்ல 30 காய் அறுவடை பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு ட்ரிப்பில். செகண்ட் ட்ரிப் இன்னும் அதிகமான காய்கள் வரும் அப்படின்னு, ஏன்னா ஒவ்வொரு இலை அதிகமான இலைகள் வருது, அதிகமான கிளைகள் வர ஆரம்பிச்சிட்டு அப்போ நமக்கு அள்ளலாம் அறுவடை அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னால் தானே உங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளையும் நீங்கள் அப்படி வளர்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால் சொல்லிட்டேன். இதுக்கு உரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆஸ் யூஷுவல் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு உரம் போடுறேங்க. இல்லை சில டைமில் மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் போடுறது. ஏதாவது ஒரு தொழு உரம் அல்லது மண்புழு உரம், இது இல்லைன்னா கிச்சன் கம்போஸ்ட், இவ்வளோதாங்க நம்மளுடைய உரம். வார வாரம் லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அது நம்மளோட சேனலை நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா வீக்கெண்டு வந்துட்டு அப்படின்னா ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர், அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எந்த சேனல்லையும் சொல்லாததாக இருக்கலாம், யாரும் கொடுக்காததாக கூட இருக்கலாம். ஆனால் எனக்குன்னு ஒரு தனி வழி, அதுதான் நம்முடைய மாடி தோட்டத்திற்கான அழகுக்கும் பசுமைக்கும் சூப்பராக ஒரு என்ன சொல்கிறது, பூச்சிகள் இல்லா மாடி தோட்டத்திற்கும் இதுதாங்க காரணம். அதனால் நம்முடைய லிக்விட் ஃபெர்டிலைசர் எப்போவுமே ஃபெர்டிலைசராக மட்டும் இருக்காதுங்க, பெஸ்டிசைடாகவும் இருக்கும். ஸோ இதுதான் நான் அத்திக்கு பண்ணக்கூடிய பல விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிரயோஜனமாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிட்டு அப்படியே ஒரு லைக்கை தட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, happy gardening.